வணக்கம், ரெட் இண்டியன் அவர்களுக்கு வணக்கம். நமது ஹீரோ துச்சாதனன் படத்தோட ஹீரோ விகாஸ் சார் இப்போ நம்ம அந்த படத்தை பற்றி டீட்டெயில் சொல்ல போகிறாரு. சார், உங்கள் கூட நாங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம்னு பார்க்குறோம். எப்படி இந்த துச்சாதனன் படத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியும்?
RED INDIAN TV நேயர்களுக்கு வணக்கம். துச்சாதனன் படத்தோட ஹீரோ பேசுகிறேன், விகாஸ். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க பெண்களை மையமாக வச்சு தான் இந்த படம் பண்ணியிருக்கோம். பெண்களோட அவேர்னஸை பொறுத்து இந்த படத்தை பண்ணியிருக்கோம். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. பெற்றோர் கண்டிப்பாக அந்த படத்தை போய் பார்க்கணும். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பெரிய பெரிய படங்கள் வருது, அதை போய் பார்க்குறாங்க எல்லாருமே. இந்தமாரி சின்ன படங்களும் கண்டிப்பாக போய் பார்க்கணும். ஒரு ஒரு அட்வைஸாக சொல்லியிருக்கோம் அந்த படத்தில், இந்தமாரி இருந்தால் இந்தமாரி பிரச்சனைகள்லாம் வருது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு தனி மனச ஒழுக்கத்தை பற்றி தான் அந்த படத்தில் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அதை பேரண்ட்ஸ்க்கெல்லாம் போய் பார்க்கணும். அது இல்லாமல் இதில் வந்து ஒரு சாங் பண்ணியிருக்கோம், பெண்களை மையமாக வச்சு போற்றி பாடியிருக்கோம். அதேமாரி பெற்றோர்கள் வந்து இந்த படத்தை போய் பார்க்கணும் கண்டிப்பாக.
ம்.
சின்ன படங்கன்னு கிடையாது, ஒரு தெளிவாகிறதுக்காக ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் பெண்கள் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர்றதே ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. குழந்தை உள்ள வீட்டுக்கு வந்துருவாளா அப்படின்ற மாரி பெற்றவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே.
லேட் ஆயிடுச்சுன்னா உடனே வாசலாண்ட வந்து நிற்கிறதோ, உடனே அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ஒன்றும் வரல பொண்ணு அப்படின்னு சொல்கிறது, அப்புறமா ஃபோன் பண்ணி அங்கே அங்கே ஆஃபீஸில் கேட்குறது, இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க.
ம். ம்.
எவ் எவ்வளோ அவேர்னஸ் நடந்துகிட்டே இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் இந்தியன் பையன் அந்த ஒரு சின்ன குழந்தை நடந்து போயிட்டுருக்கு, அது பின்னாடியே போயிட்டு ஆள் இல்லாத நேரத்தில் அதை தூக்கிட்டு அது நம்ம நியூஸில் பார்த்தோம்.
ம். ஓகே. ம்.
அதேமாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு.
ம்.
யார் அந்த சாருன்ற வரைக்கும் நியூஸ் ஆயிடுச்சு, என்ன ஆச்சுன்னே தெரியல அது, இல்லைங்களா?
ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அது
அதே மாதிரி இப்போ கல்கட்டாவில் கூட நடந்துக்குது.
ம்.
கல்கட்டா வந்து அந்த கல்லூரி மாணவி டாக்டர் டாக்டர் படிக்கிற பொண்ணை அதுவும் ட்ரெண்டு பயங்கர ட்ரெண்டு எல்லாரும் போயிட்டுருக்கு.
ம். கர்நாடகா கர்நாடகாவில் நடந்தது.
நிறைய இடத்துல அது மாதிரி போயிட்டுருக்கு. பாண்டிச்சேரியில் கூட நடந்தது. இப்போ கூட ஒரு ஈரோட்டில் ஏதோ பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒன்று சிலிம்சம் ஆயிடுச்சுன்னு ஒரு வயசான ஆள் அவரை பிடிச்சி இது கூட ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க?
ம்.
நம்ம தமிழ் மக்கள் வந்து ஒரு வண்டி வாகனம் போனால் கூட ஏதோ ஒரு ஸ்டாண்ட் போட்டு போயிட்டாங்க, இல்லை எங்கேயோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா உடனே ஓடி போய் உதவி செய்கிறதும் பண்ணுறதும் இதெல்லாம் நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் நம்ம தமிழ் மக்களுக்கு அந்த கருணை இரக்க மனசு இருக்குது.
ம். ஓகே.
ஆனா இந்த மாதிரி விஷயத்துல ஏன் இப்படி இருக்காங்கன்றது தெரிய மாட்டேங்குது.
ஸோ நீங்கள் சொன்னது வந்து பெண்களை மையப்படுத்தி எல்லா பிரச்சனையும் சொல்கிறீங்க. பட் ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு இடத்துல அந்த அப்யூஸ் நடக்கிற விஷயம் எல்லாம் வந்து ஒரு தனிப்பட்ட இடமோ ஒரு தனிப்பட்ட ரூமோ ஏதோ இடத்துல நடக்குது. ஆக்சிடென்ட்டோ மற்ற விஷயம்லாம் பப்ளிக்காக நடக்குது, அது அவங்க உதவுறாங்க. இதை எப்படி தடுக்க முடியும்? ஒரு தனிப்பட்ட மனுஷனோ ஒரு குரூப்போ எப்படி தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
அதான் சார், இப்போ என்னன்னா தனி மனுஷ ஒழுக்கம் வேணும் கண்டிப்பா, இல்லைங்களா?
ஆ
அதுக்கு தான் இந்த படத்தை போய் பாருங்க அப்படின்னு சொல்றது.
சரி.
ஏன் பார்க்க சொல்றேன்னா, பெண் பிள்ளைகள் மட்டும் கிடையாது, ஆண் பிள்ளைகளும் வளர்க்கறது வந்து ரொம்ப கடினமான.
ம். ஆமாம்,
அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க இவரை நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சார் பாடின பாட்டில், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு.
கண்டிப்பாக.
ஏன்னா அந்த அம்மாவை தான் ஏமாத்திடுவான் அவன்.
ஆ.
அப்பா வந்து கண்டிஷனாக தான் இருப்பார். அம்மாவை வந்து ஏமாத்திட்டு அப்பா போகிற நபர் அப்புறம் அம்மாவை ஏமாற்றி அவங்ககிட்ட காசு வாங்குறது, எது இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்றது, அப்பா விட்டுருவான்.
ம்.
சின்ன குழந்தைல இருக்கும்போது நல்லா தான் வளருவானுங்க.
<laughs>
பெருசாக ஆக ஆக அம்மா கிட்ட தான், அந்த அம்மா கிட்ட தான், அதுக்கு தான் அம்மான்னு சொல்லியிருக்காங்க, அன்னைன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம்.
அது மாதிரி ஆண் பிள்ளைகளும் வளர்க்கணும் கரெக்டாக. ஆண் பிள்ளைங்களும் வயசு பிள்ளைங்களும் வரும்போது கரெக்டாக வளர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாரி விஷயங்கள்லாம் வளரும் போதே சொல்லி கொடுக்கணும்.
ஓ. ம்.
பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும், பெண்களை போற்றணும், பெண்களை வந்து மதிக்கணும் அப்படின்னு.
ம்.
எல்லா வீட்டிலையும் பெண்கள் இல்லாமல் இல்லை, அம்மாவாக இருக்காங்க, தங்கையாக இருக்காங்க, அக்காவாக இருக்காங்க, ஆயாவாக இருக்காங்க, எல்லா பொசிஷன்லையும் எல்லார் வீட்லையும் இருக்காங்க.
அது உண்மை. ஆ.
அப்போ இருக்கும்போது இவங்க ஏன் இந்த மாரி தவறுகள் செய்ய, அப்போ அவங்களுக்கு உணர்வு இல்லையா?
ம்.
நான் கேட்குறேன், உணர்வுகள் வேறணும்ல அவங்களுக்கு.
இருக்கு. ம்.
நம்ம வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க அப்படின்ற உணர்வு வரணும்ல, ஏன் வர மாட்டேங்குது?
ஆ.
அதுதான் கேட்குறேன்.
ஓகே.
இப்போ ஏன்னா ஒரு மனநிலை சரியில்லாத குழந்தை இருக்கு பார்த்தீங்களா, அது கூட விடுறது இல்லை இவங்க.
ம். ஓகே. பட் அப்போ வந்து ஆண்கள் தான் வந்து பெண்களை அப்யூஸ் பண்ணுறாங்க.
அப்ப
ஸோ அப்போ பெண்களை விட ஆண்கள் மேலே தான் தப்பு அதிகமாக இருக்குது.
ம்
இப்போ இது பண் பெண்களுக்காக எடுக்கப்படமா, ஆண்கள் திருந்தணும் எடுக்கப்பட்ட படமா?
இல்லை, ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் பார்க்கணும். அதனால தான் பேரண்ட்ஸ் போய் பாருங்கன்னு சொல்றது.
ஓகே.
பர்டிகுலராக நான் சொல்றதே பேரண்ட்ஸ் போய் இந்த படத்தை பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும் எப்படின்னு.
ம். ஓகே.
ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் ஃபோனை கையில் குத்துறாங்க, குழந்தை கையில் குத்துட்டு அது பாட்டுன்னு அவங்க வேலையை பார்க்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க.
ம்.
ஃபோன் நல்ல விஷயந்தான், ஆனால் வந்து அது எவ்வளோ கெடுதல் இருக்குன்னு அவங்க தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம். ம்.
இந்த படத்தை போய் பாருங்க. எவ்வளோ பெரிய படங்களில் போய் பார்க்குறீங்க, எவ்வளோ எல்லா ஆர்டிஸ்ட் நடித்த படங்கள் போய் பார்க்குறீங்க. சின்ன படமாக இருந்தாலும் ஒரு கருத்து சொல்லியிருக்கோம், அந்த கருத்து வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும். ஏன்னா நாங்கள் போய் ஒரு ஒரு வீடாக போய் இதை செய்யுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, ஒரு இடத்துல மீட்டிங் போட்டு பேச முடியாது இல்லையா?
ம். ஓகே. ஓகே.
சேர்க்க வேண்டிய இது சினிமா மீடியா போய் சேர்ந்துரும் கண்டிப்பாக.
ம்.
எல்லாரும் போய் தேட்டரில் பாருங்க, ஃபேமிலியாக போங்க, அம்மா அப்பா பாட்டி எல்லாம் சேர்ந்து போங்க, தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ம்.
பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ சொல்லுங்க, கருத்தை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
மாணவி ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல மொத்தம் அஞ்சு பொண்ணுங்க சூசைட் பண்ணிருக்காங்க சார். எதுக்கு சூசைட் பண்ணிட்டாங்கன்னு அவங்க பேரண்ட்ஸ் கூட தெரியல.
சூசைடா இல்லை மர்டரா சார்?
சரியா ரெண்டு மணிக்குள்ள நம்ம வேலையை கச்சிதமா முடிக்கணும்.
அந்த பொண்ணோட உடம்புல ரேப் அட்டம்ப்டோ காயமோ ஒண்ணுமே இல்லைங்களே சார்.
ஏய் சொல்டா சொல்லு. வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவுழ்ந்தார்னு சொன்ன பாரதி உயிரோட இருந்திருந்தா இப்ப அவருக்கே பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு தோணாதுலண்ணா. போலீஸ் ஃபோர்ஸ் வச்சு அவங்கள பிடிக்க முடியாது. முள்ள முள்ளால தான் எடுக்கணும்.
பொம்மைக்கு தாவணி போட்ட ஊரு, புத்திக்கு சூனியம் வச்சதாரு, தங்கன்னு வாயார கொஞ்சி புட்டு உரசித்தான் பாக்குது இந்த ஊரு.
இன்னைக்கு நம்ம பண்ண போற ஆப்ரேஷன் ஒட்டுமொத்த போலீஸ் ஹிஸ்டரியிலேயே இதான் ஃபர்ஸ்ட் டைம்.